ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம செஞ்சிக்கோட்டைக்கு வந்திருக்கோம். நம்ம பிறந்த ஊர். உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஜூலை 11ஆம் தேதி யுனெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சிக்கோட்டையை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க நம்ம செஞ்சிக்கோட்டைக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் 43 பாரம்பரிய சின்னங்கள் வந்து இருக்குது. அது கோட்டைகளாக இருக்கலாம், கட்டிடக்கலையாக இருக்கலாம். 43 இடங்களை வந்து இது வரைக்கும் யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருந்தாங்க. இப்போ ஒரு நம்மளுடைய செஞ்சிக்கோட்டையை சேர்த்து இப்போ 44 பாரம்பரிய சின்னங்களை இருக்குது இந்தியாவில். இதுதான் 44வது சின்னம். இது வந்து நம்ம செஞ்சிக்கோட்டைக்கே வந்து ரொம்ப பெருமையான விஷயம். இது இந்த யுனெஸ்கோ சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு உதவி செய்த நம்மளுடைய இந்திய அரசுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் இங்கே ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ், தொழில் துறையில் ஒர்க் பண்ணுற அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் வந்து நம்ம நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 19லேருந்து நவம்பர் 25 இந்திய தொல்லியல் துறை வந்து உலக பாரம்பரிய வாரம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்த பாரம்பரிய சின்னங்கள் நான் சொன்னேன் இல்லையா, 44 பாரம்பரிய சின்னங்கள் இருக்குது. இந்த 44 இடங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக மற்ற நாட்கள் பார்க்குற மாதிரி இல்லாமல் இப்போ ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா 200-300 வருஷம் பழமையான அந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே தொகுத்து வச்சுருக்காங்க. எல்லாமே பள்ளி மாணவர்கள் பார்க்குறதுக்கோ இல்லை பொதுமக்கள் பார்க்குறதுக்கோ வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப பார்த்தா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த வரலாற்றை பற்றி படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி நிறைய பயனுள்ள தகவல்கள் வந்து இங்கே கிடைக்கும். செஞ்சிக்கோட்டையில் மேலே வந்து அந்த பிரிட்ஜு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதனால் 80% உங்களால் மேலே ஏற முடியும். மேலே ஒரு பாலம் இருக்கும், அதுக்கு மேலே உங்களால் ஏற முடியாது. மேலே ஏறணும்னு நினைக்கிறவங்க ஒரு 80% வரைக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். ஆனால் ஃபுல்லாக மேலே வரைக்கும் ஏற முடியாது. செஞ்சிக்கோட்டை வந்து நம்ம செஞ்சிலேயே நம்ம பிறந்து வளர்ந்துருந்தாலும் செஞ்சிக்கோட்டையை மொத மொத எனக்கு யார் அறிமுகப்படுத்தி வச்சாங்கன்னா நான் படித்த ஸ்கூலில் இருந்த என்னோடய சார்ஸ் டீச்சர்ஸ் தான் வந்து அவங்க தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. அது செஞ்சிக்கோட்டையாக இருந்தாலும் ராஜாக்கோட்டை, ராணிக்கோட்டை, கல்யாணமால், அதுக்கப்புறம் நம்ம தலவானூர், குடைவாரி கோயில், எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஊரில் பிறந்திருந்தாலும் நம்மளே போகல, நம்ம வீட்டில் இருந்தவங்க யாரும் நம்மளை கூட்டிகிட்டு வரல. நம்ம படித்த ஸ்கூலில் இருந்த நம்ம சாருங்க தான், டீச்சர்ஸுங்க தான் நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்து நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இன்றைக்கி நம்ம தனியாக வந்து பார்க்குறோம். ஆனால் நமக்கு செஞ்சிக்கோட்டைன்றதை நம்ம புக்கில் படித்ததுக்கப்புறம் நம்ம டீச்சர்ஸ் தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ ஃபேமிலியாக வந்து வரோம். இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நிறைய வரலாற்று நினைவுகளை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். என்னோட செஞ்சி சதீஷ் என்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம